Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாலையூர் முருகன் டெம்பிள். இன்றைக்கி சஷ்டி தினம். சஷ்டி தின தினத்தில் அருள்மிகு முருகபெருமானை கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது, அவங்க குடும்பத்துக்கும் நல்லது. மொத்தத்தில் நாங்கள் சஷ்டி இந்த கிருத்திகை தினத்துலலாம் நான் வந்து முருகன் கோயிலுக்கு வா சென்று வழிபடுறது பழக்கம். என்னோடய ஹேபிட்ஸ் அதுதான். மொத்தத்தில் இது வந்து ஒரு ஆன்மீக பக்தர்களுக்கு உண்டான வீடியோ. இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. அது பார்த்தாலும் பார்க்காட்டி எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. மொத்தத்தில் சஷ்டி தினத்தில் நீங்கள் வந்து முருகனை கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இந்த சஷ்டி தினத்தில் பொதுவாக வீட்டில் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க. அது சஷ்டி தினம் முடிஞ்ச கடைசியில் தான் எடுப்பாங்க. ஒரு ஆன்மீக பக்தி உடையவராக இருந்தால் எடுக்க மாட்டாங்க. சஷ்டி தினத்தில் நீங்கள் வந்து சிக்கன் மட்டன் பொதுவாக சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தோன்னா சஷ்டியும் இல்லை கிருத்தியும் இல்லை, எப்போ பார்த்தாலும் கறி கறி இல்லாத வாழ்க்கையில் சில பேர் இருப்பாங்க. மொத்தத்தில் நான் அப்படித்தான். நான் வந்து எப்படின்னா சஷ்டி கிருத்திகை அமாவாசை இந்த தினத்துலலாம் நான்வெஜ் எப்பவுமே எடுக்க மாட்டேன். அந்த கோயிலுக்கு போய் வழிபடுறது பழக்கம், அதுதான் ஐதீகம். மொத்தத்தில் சஷ்டி தினத்தில் நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் முருகனை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேற்றும், நிறைவேறலாம், கண்டிப்பாக நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கோ கோவில் தான் சாலையூர் முருகன் கோயில். இது வந்து மிக சிறப்பு வாய்ந்த கோயில். இது வந்து கோயில் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இப்போ தான் சமீபத்தில் தான் கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணாங்க. மொத்தத்தில் சஷ்டி தினத்தில் பூஜை நல்லா செய்யும். இங்கே வர பூஜையெல்லாம் வந்து சிறப்பு பூஜையெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சஷ்டி தினத்தில் கோவிலுக்கு போகலின்னா இந்த மாதிரி ஒரு முருகன் கோயிலுக்கு தாராளமாக போயிட்டு வரலாம். சஷ்டி தினம் இன்றைக்கி நைட்டு ஒன்றரை மணியோடு முடியுது. இன்றைக்கி போகாட்டியும் பரவாயில்ல, அடுத்த சஷ்டி தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சஷ்டி தினத்தில் நான்வெஜ்ஜெல்லாம் எடுக்கக்கூடாது. தப்பி தவறி எடுத்திருந்தால் அடுத்த டைமாவது திருத்திட்டு இந்த முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. முருகனின் நாமத்தை பின்பற்றுவோம், முருகனின் நாமத்தை புகழ் வரச் செய்வோம். ஓம் முருகா கந்தா பவனே சரவணபவ முருகா போற்றி, முருகா சரணம். எம்பெருமான் முருகனே, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நீங்களும் போங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். முடிஞ்சால் இந்த மாதிரி வீடியோ பார்த்து பல பயன்படுங்க, நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. இது ஒரு ஆன்மீக வீடியோ. நான் ஆன்மீக வீடியோ தான். ஆன்மீக வீடியோ யாருமே இந்த காலத்தில் பார்க்குற பழக்கம் இல்லை. நன்றி, வணக்கம், இரவு வணக்கம்.